புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் முருகேசன் தலைமையில் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து கேக் வெட்டியும் மற்றும் மாதாந்திர காலண்டர் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பெனட் அந்தோணிராஜ், வட்டார தலைவர்கள் ராமையா, மாநில பேச்சாளர் ஆரோக்கியசாமி, மாவட்ட துணைத் தலைவர்கள் வேங்கை அருணாச்சலம், செம்பை மணி, வீரதுரைசிங்கம், நகர தலைவர் மதன் கண்ணன், பாருக் ஜெயிலானி, புதுக்கோட்டை வட்டார தலைவர் சூர்யா பழனியப்பன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. அனைவருக்கும் மாவட்ட தலைவர் முருகேசன் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அன்னவாசல் வட்டார தலைவர் சுப்பிரமணியன், தங்க சிவா, முகமது கனி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சக்தி ரங்கராஜன், அரிமளம் ராஜு, மகளிரணி தலைவி சிவந்தி, கம்மங்காடு கருப்பையா உள்பட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
நிறைய பேர் வரலன்ட்டாங்க ஃபோன்ல. எச்சரிக்கை வட்டாரத்தில் காலத்தில் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். நல்ல சிறப்பாக அமையணும். அனைவருடைய வாழ்த்துக்களை. வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். நகர தலைவர் அவர்களுக்கு புத்தாண்டு. டேய், எடுத்து கொடுப்பா. சால்வை, ஏய், சால்வை கொடுங்க. ராமையா அவர்களுக்கு. வாங்க.
கொஞ்சம்
வட்டார தலைவர் மாயக்கண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாங்க, கோவிந்தராஜன். வட்டார தலைவர் கோவிந்தராஜன் அவர்களுக்கு. வாங்க வாங்க. கர்மத்துக்கு வட்டார தலைவர். வாங்க.
அண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அப்படியே போடுங்க, நீங்கள் போடுங்க.
செல்ல இருக்குமா? போட்டோ எடுங்கப்பா. வாழ்த்துக்கள். இங்கிட்டு வாப்பா. இங்கிட்டு வந்து. அம்மா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆ, அப்படியே இருந்துருங்க.
அவங்க அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஆ, அப்படியே இருந்துருங்க.
வாழ்த்துக்கள். நல்ல உடம்பு ஆரோக்கியம் நல்ல வாழ்த்துக்கள்.
மணியண்ணே வாங்க. அண்ணே, அடுத்து செம்பை மணியன்.
மாணிக்கம் வா, வாயா. நீ பழைய எந்த காலத்துலையும் மறக்க முடியாது. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
என்ன வரேன். போடுங்க, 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 போடுங்க.
நல்லா போங்க.
இந்தா, இந்தா.
இந்த வரிசையில் உட்கார்ந்தவங்க எல்லாரும் சேர்ந்து
கொஞ்சம் அகலமா நின்னா எல்லாரும் கவர் ஆகும். வருகின்ற 2024ஆம் ஆண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய புத்தாண்டு துவக்கத்திலே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே இந்தியாவுக்கு ஒரு வல்லரசாகவும் நல்லரசாகவும் அமைந்திட எல்லாரும் இறைவனை வேண்டி மக்கள் பணி ஆற்ற வேண்டுகிறோம். புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி வடக்கு.
ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் சார்.
சார், இங்கே பாருங்க சார்.
என்ன நல்லா சாப்பிடுங்க.
சுப்பிரமணியன் ப்ளீஸ், இந்த உள்ளுக்குள்ள ஒரு பை இருக்கு பாருங்க, அதுல பிளேட் இருக்கு.
வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 40க்கு 40, அதேபோல் இந்தியாவை பொறுத்தவரை ராகுல் காந்தி தான் பிரதமராக வருவார் என்பதை மீண்டும் தெரிவித்து காங்கிரஸ் மாபெரும் வெற்றியை தரும்.
அந்த காங்கிரஸுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மோடியுடைய உண்மையான முகத்திரை கிழிக்கப்படும். இந்த வருகின்ற 2024 எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
23ஆம் ஆண்டு வெற்றிகரமாக முடிந்து 2024ஆம் ஆண்டு துவங்க இருக்கிறது. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டில் நாடு நலம் பெறவும், ஜாதிகளற்ற மதங்களற்ற எல்லோரும் இனங்கள் வேறுபாடு இல்லாமல் இந்திய நாடே ஒற்றுமையாக இருந்து எல்லோரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்தவரையில் 2024இல் வெற்றி பெற்று ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும், அதற்கு இறைவனுடைய ஆசி வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன்.